வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAMASWIN.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து ஃப்ளாட், FLAT flat, அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் வந்து F1, முதல் தளம், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. சூப்பர் பிளிந்த் ஏரியா 1033 சதுரடி. முகவரி வந்து மனையன் PLOT plot number 1, பழைய கதவு எண் 8, புதிய கதவு எண் 27, தேவநாதன் காலனி, ரெட்டிக்குப்பம் சாலை, மேற்கு மாம்பலம், சென்னை 600033 பின்கோடு. தேவநாதன் காலனி, ரெட்டிக்குப்பம் சாலை, மேற்கு மாம்பலம், சென்னை. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 80,75,000 மட்டும். ஏல தேதி 26 செப்டம்பர் 2024. சாவி வந்து பேங்க்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா நீங்கள் இம்மீடியட்டாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே தொடர்பு கொள்ளவும். இந்தியன் வங்கி ஸ்ட்ரெஸ்ட் அசட் மேனேஜ்மெண்ட் பிரான்ச், 55 எத்திராஜ் சாலை, ரீஜனல் ஆஃபீஸ், மண்டல அலுவலக கட்டிடம், ரெண்டாவது தளம், அதாவது ரெண்டாவது ஃப்ளோரு, வெல்லிங்டன் எஸ்டேட்டு, எக்மோர், சென்னை 600008. எங்கே இருக்குது அப்படின்னா எத்திராஜ் காலேஜில் ஆப்போசிட்டில் இருக்குங்க. தொலைபேசி வந்து 044 28 21 67 11, 044 28 21 67 11 அல்லது திரு முனுசாமியை அழைக்கவும். மொபைல் 76391 23939, 76 39 12 39 39 அல்லது என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு எந்த வீடியோ உங்களுக்கு உபயோகம்னு நினைக்கிறீங்க அந்த வீடியோவை பார்க்கலாம், பாருங்கள். நம்ம இருவரும் பயனடையலாம். லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.